நீ ஆம்பளை பிள்ளைனபடியே பரவாயில்ல.
எதுடா வலது கால்? ரெண்டு காலம் வேட்டுட்டு வலது கால் வைக்கிறது. ஏய் தம்பி, நாங்கள் சமைக்காம கொள்ளாம உன்னை குளிப்பாட்டுறோம்.
இதான அப்படிதான் இன்னும் ஊத்த போகும்.
டேய், இது சட்டி வாழை கலக்குறதுடா. தம்பி டேய், நாங்களே குளிக்கல, உன்னை குளிக்க பார்க்குறேன்.
நீ குளிப்பாட்டம் ஓகே.
இந்த எப்படியோ குளிச்சடியோ. நாங்கள் சிங்கிளாக இருக்கிறோம். சிங்கிளில் நீயும் சிங்கிளாக எங்களோட மிங்கிளாகிறபடியா உனக்கு ஏதோ சந்தோஷமான பேர் ஒன்று வேற.
ஓ,
ஆ ஆ ஆ என்ன முடியுது.
அவனுக்கு ஒரு மைக்கா கொடுங்க, அவனு கதைக்கிறான்.
ரெடியாக தான் நிற்கிறான். புலி புலி மாதிரி தான் நிற்குது. பேசாம புலி என்று வச்சு விடுவோம்.
புலி வேணாம், எலியன் வைப்போம்.
வேணாம், எலியண்டு வைக்கலாம் தான். இன்றிலிருந்து இவருக்கு நாங்கள் பேர் வைக்கிறோம்.
நேசம்.
என்ன விடுங்கடா சாமி என்ற மாதிரி. எங்கே வர்றேன் எங்கே வர்றேன் எங்கே வர்றேன். அவசரத்துக்கு துடி இல்லை. நாங்கள் வளவையாக போடுற ஒரு டிஷர்ட்டை தான் தூக்கி துடைக்கிறோம். வெள்ளையா வந்துடாடா நேசம். சின்ன வயசுல எல்லாம் அந்த குழந்தைகளை வந்து குளிக்க வாப்பினோம். அம்மம்மா மேரத்தை தான் கொடுப்பினோம். அம்மம்மா மேலே அம்மா மேலே அம்மம்மா மேலே தான் கொடுப்பினோம். என்னடா செல்லதுக்கு நடங்குதா? ஐயோ, மனுஷரை விட மிருகங்களுக்கு கணக்கு அன்பு இருக்குது. எந்த விதமான ஒரு ஈகோவும் இல்லை, போட்டி பொறாமை இல்லை, அன்பு மட்டும்தான். பாவம் சின்ன வயசில் தாய் அம்மா அப்பாவை இழந்து இருக்குது. அதுகளும் வந்து ஒரு அன்பு ஒன்று தேவை. இன்றைக்கு மதியம் வந்து நண்டு குழம்பு, நண்டு எல்லாமே வந்து மெதுவாக வதக்கவும். நண்டு கறி நல்லா சாப்பிட்றாரு, உடம்பு வைக்குது இல்லையேண்டா. சமைச்சான் சமைச்சான். அச்சோ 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 அச்சோ, ஆளுக்கு சந்தோஷமா சாப்பிட்றா.
ம்
எவ்வளோ பசியில் இருந்திருக்கு என்ன. மார்க்கெட்டில் ரெண்டு ரெண்டு மச்சம் போட்டால் தான் சாப்பிட்றான் வேற.
மச்சம். அதான் அதான் அதான்.
டேய், நீ எங்களை விட ஓவர்டேக் பண்ணிடுவா, என்ன பண்ணுவோம்? இது சின்ன வயசுலேயே அப்பா அம்மா இல்லாமல் எவ்வளோ யோசிப்பான்னு என்ன. கடும் பசியிலான்றேன் நான் போயிட்டான். தயவு செய்து நீங்கள் உங்களை வீட்டில் அப்படி ஏதாவது போட்டிருந்தா அதை பராமரிங்க. அப்படி அப்படி பராமரிக்க இயலாத பட்சத்தில் நீங்கள் அப்படி போட விடாதீங்க. மனுஷரோட வந்து ஒரு போட்டி இருக்கும், பொறாமை இருக்கும், ஒரு ஈகோ ஒன்று இருக்கும். டோக்குக்கு ஸ்பெல்லிங் பண்ணு, கோட்டுக்கு ஸ்பெல்லிங் பண்ணு.
டிஓஜி ஜிஓடி.
நாய்க்குட்டிகளுக்கு அப்படி இல்லை. நாங்கள் என்னதான் பேசினாலும் என்னதான் திட்டினாலும் எங்களுக்கு பின்னால் வந்து வாலாட்டி கொண்டு வருவார். இந்த அப்பாவியை பாருங்க. இந்த அப்பாவியை ரோட்டில் விடுறதுக்கு அவங்களுக்கு மனம் வந்தது பாருங்க.
இப்போ பார்க்குற பார்வை சரியில்லை, சுவிட்ச் அடிக்க போறா போல.
என்னடா பயப்படுற, என்னடா இந்த டேய் டேய்.
டேய்,
ஒரு உண்மையான அன்பை வந்து நாயில தான் பார்க்கலாம். இன்றைக்கு எங்களோட புது வரவா இணைஞ்சி கொள்றான் செல்லக்குட்டி வாடா.
ஒருக்கால் சேர்த்துரு.
ஆழத்துக்கு ஆழத்துக்கு.
பரவாயில்ல, ஒரு நல்ல வழக்கம் பழகிருக்கான்.
இப்போ நீ இவ்வளோ சுவிட்ச் அடிக்கல பாடா காப்பாற்றிட்டான்ற மாதிரி.
வேனுக்கு சுவிட்ச் அடிக்கல. இல்லை,
இவ்வளோ நேரம் நீ இருந்தது வந்து புகுந்த வீடு, பிறந்த வீடு.
பூந்த பிறந்த வீடு இனிதான் பூந்த வீடு உங்களுக்கு.
இனி நீ வேற போகிறது வந்து
போய்க்க நீங்க பலக்கால வச்சு தான் போகணும், பின்னங்கால் முட்டக்கூடாது.
அதான் புகுந்த வீடு. இனி நீ இங்கே தான் இருக்கணும். வணக்கம் எல்லாருக்கும், அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் சந்தைக்கு போனாங்க, எதிர்ச்சியாக வந்து சந்தைக்கு போனாங்க. முதல் காணொலி பார்க்காத சொல்கிறோம். சந்தைக்கு போயிட்டு வரைக்கும் வந்து பாஷோர் மீன் சந்தைக்கு போயிட்டு வரைக்கும் வந்து இஞ்சால ஒரு க்யூட்டான ஒரு ஆளை வந்து கண்டுனாங்க. கண்டுட்டு அனாதையாக பாவமாக இருந்தது அந்த ஃபேஸை பார்க்க. இங்கே வேறங்க
அது இப்பயும் பாவமா
இப்போ ஆளை வந்து நாங்கள் கூட்டி வந்துட்டு நீ எங்களோட தான் இருக்க போகிறானுங்கிற தம்பி. தம்பிக்கு இன்னும் பேர் வைக்கல.
பேர் வைக்கல. நான் ஒரு பேர் ஜோதிச்சேன்.
வாடா வாடா தம்பி,
நான் நல்ல பேர் என்ன வைப்பு மாதிரியே
பேர் பார்ப்ப போகிறோம், என்னென்ன பேர் கிடைக்குது. வா வா வா. ஆளுங்க வந்து பிஸ்கெட் போட்டோம், பிஸ்கெட் சாப்பிடுது. பாடா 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 பாடா. இங்கே பேர் ஹாய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, சே ஹாய். இங்கே பார்க்குறாங்களுக்கு ஹாய் சொல்லு. சரி, இப்போ சமைக்கிறதுக்கு தான் போனாங்க. சமைக்கிறதா பொற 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 சாமான்கள் எடுக்கல.
எடுத்துட்டேன் கையில.
ஃபோன்
அட
சமைக்கிறதா இவனை பார்க்குறதான்னு தெரியலை. முதலாவதாக உன்னை வடிவாக குளிக்க வாக்கணும். குளிக்க பார்த்துட்டு ரோட்டில் ரெண்டபடியாக தான் ஊசி போடணும் கட்டை.
ஊசி போடணும், ஊசி போடணும்.
அடுத்ததாக ஹாஸ்பிட்டல் கூட்டிக்கிட்டு ஓடணும். சரி, ஆள் வலது கால் எதிரா வலது கால், ரெண்டு காலை வேட்டுட்டு வலது கால் வைக்கிறது.
நீ ஆம்பளை பிள்ளைனபடியே பரவாயில்ல. இஞ்சால பார்த்த பிடிச்சா அங்கால பார்த்த மட்டுமே இங்க.
சரி, நடந்து போ. எந்த காலால் நடந்து போடா போடா போடா, உள்ள போடா போடா, போ போ.
வா வாடா வாடா. யோசிக்கிறான் அவன்.
சரி போ, அங்கே போ, வா. சரி வா வாடா வா வா.
ஒரு பேரை வச்சு அவனை கூப்பிடலாம். இங்க வாவண்டா வச்சுட்டான், பரவாயில்ல.
வலது கால்லாம் வச்சிருக்க. வா ஒழுக்க வா, வாடா. இதுதானே நீ உண்ட பூந்த விடு. வா வாடா.
டேய் போடா, உள்ள போடா, போடா,
உள்ளுக்க வந்துட்டு யோசிக்கிறியேடி, உள்ள வரலாவா இல்லையாட்டு.
உள்ள போடா, உள்ள போடா, உள்ள போடா.
ரைட், ஆள் வந்து புது இடம் மண்டபடியா வந்து மோப்பம் பிடிச்சோன்னு நிற்கிறார்.
என்ன
இப்போ நாங்களாவது கண்ணால் பார்ப்போம், கண்ணால் பார்த்து தான் தெரிஞ்சு கொள்வோம்.
ஏய் கதைக்கிறான் போடியான்.
அடே வாங்க வாங்க வாங்க. நாங்கள் கண்ணால் பார்த்து இது இது கண்டு உணர்ந்து கொள்வோம். இவர் அந்த இடங்களில் மோப்பம் பிடிச்சி தனக்கான ஒரு இடத்துல இருப்பார்.
கிடங்கள்லாம் அடிப்பேர நீ இஞ்சால பக்கத்தால சுத்தி சுத்தி. ஓமா பாத்தீங்களே. இந்த மேக்கப் போடு மச்சான், நீ வா இஞ்சால வா, மேக்கப் போடு வா.
கதைக்கிறீயோடா. சமைக்கிறதா இவனை குளிப்பாட்டுறதா, சமைக்கிறதா இவனை குளிப்பாட்டுறதா?
முதல்ல சமைச்சிட்டு குளிப்பாட்டுவோம்.
அவனை தான் குளிப்பாட்ட போகிறோம். அவனை குளிப்பாட்டிட்டு தான் சமைக்க போகிறோம்.
சமைக்க போறோம்.
முதலாவதாக எங்களுக்கு சாப்பாடு முக்கியம் இல்லை, அவன் தான் முக்கியம். தம்பி வாடா, தம்பி வாடா.
எங்களுக்கு சோறு தான் முக்கியம். வாடா சின்னவன், வா வா வேண்டா.
வெக்கப்படுறான் அவன். அவன் யோசிக்கிறான், யார்ரா இது புது இடமா கிடக்குன்னு.
பா இதான் நீ இருக்க போற வீடு சரியா? ஏய் தம்பி, நாங்கள் சமைக்காம கொள்ளாமல் உன்னை குளிப்பாட்டுறோம். முதல்ல ஆளை வந்த வீட்டுக்கு வந்த ஆளை குளிக்க வாத்திட்டு டேய் கழுசாம் போடுவோம்டா அவனுக்கு.
டேய் ஓ ஜீன்ஸ் ஒரு டிஷர்ட் இருந்தா இப்போ ஆளுக்கு
ஆளுக்கு வந்தா முதல்ல ஆளை குளிப்பாட்டி வீட்டுக்குள்ளே இதாக்கிட்டு அதுக்கு பிறகு
உனக்கு வந்து நாங்கள் சன்சிலிக் செம்ப வைக்க போகிறோம். இந்த முடி வளர்றதுக்கு அவன் உனக்கு
டேய் இது ஆக்கள் போடுறது வா இங்கே வா ஆக்கள் ஆ ஆக்கள் போடுற விஷயம் வா. டேய்
இதான மட்டும் தான் இன்னும் ஊற்ற போகும்.
டேய் இது சட்டி வாழை கலக்குறதுடா. உடைஞ்ச உனக்கு
அவ்வளோ சட்டை அந்த சட்டி மனைக்கே ஊற்ற போகுது. இப்போ போடுங்க.
எல்லாத்துக்கும் சம்பவம் இருக்கு, ஆளுக்கும் சம்பவம் இருக்கு. அவசரத்தில் நாங்கள் வேண்டல லைட்டாக ஆளை குளிப்பாட்டிட்டு படியன் விளங்குது என்ன உனக்கு?
விம் போட்டு குளிக்க காட்ட போகிறோம்.
காய்க்கிற விளங்குது என்ன? விளங்குதா?
கத்தி அடிக்க போகிறேனே இப்போ.
சத்தம் போடாமல் இருக்கிறாம
ஏய் கடற்கரை விழுந்து உருண்டு இருக்க உலக
அதுதான் அந்த கடலுக்குள்ள குளிக்க விட விட மூஞ்சிக்கு விட்டா இதாயிரும். முதல்ல மேல் மேல் குளிப்பாட்டிட்டு இப்போ தான் நாலு குளிரான தண்ணி வருது. இவ்வளோ நேரம் சூடான தண்ணி வந்திருக்கு. தம்பி டேய் நாங்களே குளிக்கல இன்னும் குளிக்க பார்க்குறேன்.
இன்னும் குளிப்பாட்டோம்னா குளிக்க கோபப்படுறான்.
இந்த இப்படியே குளிச்சடியோ? ஆ ஆ ஆ ஒட்டை முறைக்கிறேன்டா.
இங்கே பார்த்தீங்க
பொறு பொறு
ஆறை கட்டு இந்த தண்ணி விட்டு நீங்கள் வந்து குழம்புறான் அப்படியே
ஒரு மாத ஒரு மாத ஒரு மாத கொஞ்சம் பொறு கொஞ்சம் பொறு.
பெரிய சண்டியார் தண்ணிக்கு.
ஆ ஐயோ நானும் போய் நாய் குளிக்கிறேன் நினைச்சேன். சரி சம்பவம் போடுவோம். சம்பவம் போடுறது உனக்கு தலைக்கு வைக்கிற மாதிரி இதில் சம்பவம் போடணும்.
அதை இப்படி வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி அப்படி பிடிச்சிட்டு இப்படி ஊற்றி போட்டு அப்படி செஞ்சு விட்டு அப்படியே பூசி விட்டா
ம் ம் கீழே இருந்து கிட்ட கடை
குளிப்பாட்ட வந்ததுக்கு
டசக்கு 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 டுண்டுன் டுண்டுன். கொஞ்சம் விம்மம் போடுவோமா?
விம்மனேச போட்டு
இது வந்து பார்த்தீங்கன்னா
பொடி லோஷன்,
அலோவேரா மற்றும் தேசிக்காய் கொண்டு பயன்படுத்தியது.
அது பொடி லோஷன்.
உடலுக்கு நல்லது, நல்லா நுரைக்கு.
ஐயோ ஐயோ விடாங்க, நான் அப்புறம் முடியதை கொட்டி விட்டாங்க.
எல்லாம் சும்மா வரல எவ்வளோ இருக்கு பொடியம் வெள்ளை அவரும்
இது என்ன கரையா எல்லாத்தையும் போட்டு வேற விளாக்க.
அந்த மாதிரி வாசம் அடிக்குதே. இந்த குளிப்பாட்டில் உன்னை பக்கத்தில் பெட்டில் வச்சுட்டு படுக்கணும் தம்பியா.
ஓ அவனுக்கு பக்கத்துல கிடத்துறது இன்றைக்கு பொடியனுக்கு பக்கத்தை.
உனக்கு மட்டும் வா இருந்தா நீ என்ன கழிச்சிருப்பேன்னு எனக்கு விளாங்கு. என்னெல்லாம் என்ன பண்றீங்க?
பரவாயில்ல, அங்கேயே விழுந்து விழுந்து உருண்டு கிளம்பி இருக்கா நல்ல தண்ணியில்.
கணக்கு தண்ணி வந்து ஐயோ தம்பி இந்த காலெல்லாம் படிவா கழுவு
மேலே கழுவி போட்டு தம்பியை கொண்டாட ஆளை.
பாரு. எங்கட சின்ன வயசுல
ஆனால் அவனை குளிப்பாட்டணும்னா கொஞ்சம் வெள்ளையாக வரான். நாங்கள் எப்படி குளித்தாலும் கலர் ஆகிறோம் இல்லையே அண்ணா?
ஆ
நாங்கள் எப்படி குளித்தாலும் கலர் ஆகிறோம்.
இது ஏதோ ஒரு படத்தில் வந்து வேறு காக்கா விழா குளித்தாலும் கருப்பு தாட்டா.
இந்த அந்த அது சரி. காக்கா கங்கையில் குளிச்சாலுமோ வைகையில் குளித்தாலுமோ கருப்பு கருப்புத்தான்.
இஞ்சு இங்கே உண்ணி எல்லாம் கிடக்கு, தெள்ளு உண்ணி எல்லாம் கிடக்கு.
சொல்லு.
செல்லத்தை அடுத்ததை அட்மிட் பண்ணணும் ஹாஸ்பிட்டலில். ஆ ஆ தம்பி டேய் பேரை வைக்க மறந்துட்டேமேடா.
இப்போ மாறுதில்ல வேறு.
செல்லங்குட்டிகளே கதை கேட்கே ஒரு பேர் வந்து யோசிச்சு வைங்க. நண்பன் வந்து தம்பி வந்து எங்களோட நாங்கள் சிங்கிளாக இருக்கிறோம். சிங்கிளில் நீயும் சிங்கிளாக எங்களோட மிங்கிளாகிறபடியா உனக்கு ஏதோ சந்தோஷமான பேர் ஒன்று வேறு.
ஓ இந்த ஆரோக்கியம் இல்லை வேணாம்.
ஆரோக்கியம் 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 வேண்டாம், சந்தோஷமா இருக்கணும். அந்த பேரை கேட்டாலே சும்மா சுள்ளுன்னு இருக்கணும். சந்தோஷ் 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 சுப்பிரமணியம்.
சந்தோஷ்
டே சந்தோஷ் சந்து இல்லைடா, சந்தோஷம்டா சந்து சந்து.
சந்தோஷ் இல்லை, சந்தோஷம் இல்லை, சந்தோஷம் நல்ல ஜோக்கா இருக்கணும் பேரை கேட்டாலே.
கொஞ்சம் சின்னனா கூப்பிடணும். நான் பேரை கேட்டாலும் சும்மா ஆதரவணுமா, சும்மா சிரிப்பு வரணும்.
ஓ இப்போ கழுவி விடுவோம். காலை பின் கால் கழுவி தெரியும் அவனு.
நடுங்கிற ஆ ஆ இங்கே வா வா வா.
டேய்
எல்லாம் உண்ட நன்மைக்காண்டி தான் செய்கிறோம்டா.
ஓ
வேறு எவ்வளோ வாசம் அடிக்குது இப்போ உள்ள. ஆ
இப்போ ஒன்று கொண்டே விட்டா ரோட்டில் போகிற பட்டினா எல்லாம் வந்து டக்கு டக்குன்னு.
இல்லை இதை வச்சிருக்க ப்ரமோஷன் நினைக்க போகிறாங்க.
ஏன் இதை கொண்டு இப்போ ரோட்டில் விட்டா சரி வடிவாக இருக்கிற பட்டினா எல்லாம் பின்னால் வர போகுதுடா.
எந்த எந்த மார்க்கெட்டில் எல்லாம் நின்று நீ அந்த இதுக்குள்ள எல்லாம் பிறண்டு கஷ்டப்பட்டிருப்ப.
உங்களை அம்மா
உன்னை வெள்ளை ஆக்கினா தான் நாங்கள் உன்னை உள்ளுக்குள்ள எடுப்போம். ஆ ஆ ஆ இந்த முடியுது.
அவனுக்கு ஒரு மைக்கா கொடுங்க, அவனு கதைக்கிறான்.
ஏதோ சொல்கிறான், ஆனால் என் காது கேட்கல.
இந்த இந்த சமுதாயத்துக்கு அவனை சொல்ல வரான் என்னன்னு தெரியல.
மக்களே உங்களுக்கு ஆளுக்கு என்ன பேரை வைக்கலாம்னு சொல்லுங்க. டேய் பார்க்குறாங்க ஒரு நாய் சித்திரவதை நாயகடான்னு.
ஏ
நாய் வந்து குளிப்பாட்டைக்கு ஓடி ஓடித்தான் போ. இன்னும் ஒரு கபடி வாஸ் சம்பவம் போட்டா இந்த ஓடி போனாலும் ரெடியாக தான் நிற்கிறான். புலி புலி மாதிரி தான் நிற்குது. பேசாம புலி என்று வச்சு விடுவோம்,
புலி புலி வேணாம், எலியன் வைப்போம்.
வேணாம் எலியண்டு வைக்கலாம் தான். சரி என்ன இருக்கா, இதான் கடைசி. சரியா? பிச்சுமணி பிச்சுமணி
பிச்சுமணி எங்க அது அது பிச்சுமணியில் இருக்க ஒருத்தர் இருக்கிறல
அட இப்போ நேசமணி நேசம்
நேசம் நேசமணி நல்ல வேறு கான்ட்ராக்டர் நேசமணி
கண்டக்டர் நேசமணி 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 டேய் நேசமணி நேசமண்டு கூப்பிடலாம்.
நேசமணி டேய் நேசமணி
உங்களுக்கு விரும்பினா நீங்கள் மணி என்று கூப்பிடலாம், எப்படி என்றாலும் கூப்பிடலாம்.
எப்படி நல்லா கூப்பிடலாம். இல்லை இல்லை நேசமணி தான் நல்ல வேறு. ஓகே
நேசமணி தெரியும். நேசமணியை பாருங்க, இன்றிலிருந்து இவருக்கு நாங்கள் பெயர் வைக்கிறோம் நேசமணி.
நேசமணி.
சரி, உங்களுக்கு வந்து ஏதாவது பேர்கள் ஏதாவது சஜஷன் இருந்தால் வந்து சொல்லுங்கள், கொமெண்டில் தெரிவிங்க.
நல்ல பேர். இல்லை, நேசமணியே நல்ல பேர் தான், அதையே வச்சு விடுவாங்க.
சரி, அடுத்த வீடியோவில் இந்த பேரை நாங்கள் ஃபைனல் பண்ணுவோம். என்ன பொடியை நடுங்கிறானப்பா. அட கடும் வெயில் தான்டா, அந்த வெயிலுக்குள்ள நீ ஏன் நடுங்குற?
சின்ராசன் வைப்போமா இல்லாட்டி
அதே சின்ராசு ராசாத்தி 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 சின்ராசு
சின்ராசே இல்லை, ராசாத்தி அங்கே ஒரே நிற்கிறேன். இவன் ஆம்பளை பள்ளி என்ன
பொடியை நடுங்க கூடாது. ரைட், இப்போ தான் ஃபார்முக்கு வந்துக்கிறேன். ரெடி. இப்போ நீ
பொன்ராசன் வைப்போம் இல்லை.
இல்லை சின்ராசு என்னடா நடுங்குற? அந்த புள்ள பாவப்படா. சரி வா, உன்னை நான் ஒரு சித்திரவதையும் பண்ணல. இதுதான் கடைசி, இதோட சரி. ஆ ஆ ஓகே ஓகே. மொல்ல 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 மொல்ல
ஐ வாங்க
கத்தாதடா, பயப்பட போதுடா.
எனக்கு பக்கம் எல்லாம் காட்டு வடிவா. சரியா நேசமணி? ஆய் நேசமணி வடிவா வந்துட்டா. வர்றா. ஓகே போடா நேசமணி.
ம் Right right right. ஆ என்ன விடுங்கடா சாமி என்ற மாதிரி.
உன்னால இப்ப நானும் குளிக்க வேண்டிய வேலை போடுறேன்.
நிலத்தில் படக்கூடக்கூடா, மண்ணில் படுக்கக்கூடாது. எங்கே வர்ற எங்கே வர்ற எங்கே வர்ற எங்கே வர்ற எங்கே வர்ற எங்கே வர்ற?
அவன் போயிட்டேன்.
ஆ ஆ ஆ
ஐயோ
சரி சரி சரி, துடைப்போம். ஓ அடேய் நேசமணி, நடுங்குதா பிள்ளைக்கு? போடா, குழந்தை பிள்ளைகள் மாதிரி பார்க்கணும். என்னடா வந்து இவ்வளோ நடுங்குது செல்லத்துக்கு. சரி சரி சரி, அவசரத்துக்கு துடி இல்லை. நாங்கள் வளவையாக போடுற ஒரு டிஷர்ட்டை தான் தூக்கி துடைக்கிறோம். எங்கட தம்பி தானே, என்னடா? ஆ எங்கட தம்பி குட்டி எனக்கு இல்லாதா? ம் ம் கொஞ்சம் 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 வெள்ளையா வந்துட்டாடா நேசம் நேசம் நேசமணி வெள்ளையா வந்துட்ட. என்ன நடுங்குதா? அடா நடுங்குதா? பா நடுங்குதா பிள்ளைக்கு? ம் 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 ரைட் ரைட் ரைட், இனி நடங்காது, இனி நடங்காது. குளிச்சா பிறகுதான் வெள்ளையாக வந்துருக்கிறான் பொடியன். சின்ன வயசுல எல்லாம் அந்த குழந்தையில வந்து குளிக்க வாப்பினோம். அம்மம்மா மேரத்தை தான் கொடுப்பினோம். அம்மம்மா மேலே அம்மா மேலே அம்மம்மா மேரத்தை தான் கொடுப்பினோம். சின்ன வயசில் கொடுத்தா தான் அவையில் அந்த தலையெல்லாம் வடிவாக பிடிச்சி கழுவி துடைப்பினோம். அது மாதிரி இவரும் குழந்தை பிள்ளை தானே, உடனே குளித்த உடனே நடுங்கிறார். அதுவும் பின்னேரங்களில் குளிக்கவா கூட நாங்கள் நடு உச்சியில் உச்சி வெயில் கிட்டத்தட்ட 12:30 ஆகுது. அந்த உச்சி வெயிலுக்குள்ள தான் குளிக்க பார்க்குறோம். இனித்தான் வந்து நாங்களே சமைக்க போகிறோம் பாருங்க. 12:30க்கு பிறகு சமைச்சு தான் சாப்பிட போகிறோம். இவரை கொண்டு வந்து நாங்கள் அப்போ ஆளை உள்ளுக்குள்ள விடுறதுக்கு முன்னால் குளிக்க பார்த்தா கொஞ்ச நேரத்தில் காஞ்சா டாக்டர்கிட்ட போவார். வாடா பா பா வாடா வாடா, என்னடா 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 செல்லத்துக்கு நடுங்குதா? ஐயோ நேசமணி, நேசமணிக்கு நடுங்குது. கொஞ்ச நேரத்தில் எல்லாம் இதாயிரும். இந்த டிஷர்ட்டை போட்டு விடவா பிள்ளைக்கு? ஆ ஆ பா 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 பா. ஆ சரி. ம் ம் இந்த சின்ன சின்ன தள்ளுகள் இதுகள் எல்லாமே இருக்குது. ஆளை கொண்டே முதல் ஊசியை போட்டுட்டு அதுக்கான மருந்துகளையும் வந்து எடுக்கணும். மற்றது அவருக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து வேண்டணும். ஆ ம் ம் ஏதோ கதைக்கிறான்னு விளங்குது இல்லை. இதான் உள்ள போறியா? ஆ இப்போ தான் மடிக்கு வந்திருக்கிறார். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆளுக்கு வந்து கடுமையாக குளிருது. உண்மையிலேயே வந்து என்னென்னு சொல்கிறது, நான் நினைப்பேன் மனுஷரை விட மிருகங்களுக்கு கணக்கு அன்பு இருக்குது. எந்த விதமான ஒரு ஈகோவும் இல்லை, போட்டி பொறாமை இல்லை, அன்பு மட்டும்தான். நாய்களுக்கு எல்லாமே வந்து அன்பு மட்டும்தான். சில நேரங்களில் என்னென்னு சொல்கிற, அவன் இதெல்லாம் மீறேக்கு தான் அவைகள் கடிக்கிறது. சில பேர் நாய்களை கண்டு பயப்படுவினோம், கடிக்கும் என்று பயப்படுவினோம். அப்படி ஒன்றுமே இல்லை. அதுகள் வந்து ஒரு அன்பான, உலகத்திலேயே ஒரு அன்பான மிருகம்னா வந்து நாய்க்குட்டிகளை தான் சொல்லுவோம். என்னடா? ஆ நேசம் நேசமணி. சரி, இப்படி ஆளை இதில் படுக்க போடுவோம். என்ன இதில் நித்தாவளு உனக்கு பெட் வேண்டுவோம். இதில் அதுக்கு முதல் நித்தாவளு, இதில் நித்தாவளு, இதை ஆ நித்தாவளு நித்தாவள்ரா. நான் இதால் மூடி வரேன். நித்தாவளு. ம் ம் சரி சரி சரி. எனக்கு குளிரா பட படம் அப்படியோ படுறா படுறா செல்லா. சரி பாடு பாடு பாடு.
விளையாடுறான் விளையாடுறான், டிஷர்ட்டோட விளையாடுறான். முதல் நாள் 2 நாள் வந்து இதாக தான் இருப்பினோம். அதுக்கு பிறகு வந்து ஆக்கள் பழகிடுவினோம். புது இடம் தானே. தயவுசெய்து நீங்கள் உங்களோட வீடுகளில் இப்படி ஏதாவது நாயல் குட்டி போட்டுட்டு வளர்க்கலாண்டா அதை தனியாக விடாதீங்க. ரெண்டு அதுகளும் பாவம், சின்ன வயசில் தாய் அம்மா அப்பாவை இழந்து இருக்குது. அதுகளும் வந்து ஒரு அன்பு ஒன்று தேவை. சரி, நாங்கள் கூட்டியாந்துட்டு நாங்கள் வீட்டை இருக்கிறவா, இனி இவனங்க கொண்டு போய் திரிகிறது, நாங்கள் போகிற இடம் எல்லாம் இவங்க கொண்டு போய் திரிய போகிறோமான்றது எனக்கு கேள்விக்குறியாக இருக்குது. பார்ப்போம் அடுத்த சம்பவம் என்ன நடக்குன்னு பார்ப்போம். அவனு தகவலட்டும். ஆளை வந்து குளிக்க பார்த்தாச்சு. இனி அடுத்ததாக இன்னொரு இடத்துக்கு கொண்டு போக போகிறோம். அதுக்கிடையில் நாங்கள் டப்புன்னு சமைச்சிட்டு சாப்பிடணும்.
குளிக்கும்.
அதான் பெரிய நேரம்.
நேரம் போனாலும் ஊசி போடலாமா? ஊசி போடலாமா? இந்த டைம் போனாலும்
ஊசி போடலாம். ஓ, எந்த டைம் போனாலும் போகலாம். நண்டு பண்ணி நாங்கள் இன்றைக்கு மதியம் வந்து நண்டு குழம்பு, நண்டு எல்லாமே வந்து வெட்டி தந்துட்டோம். அதால் பெரிய மனங்கணம் ஒன்றும் இருக்காது. கழுவிட்டோம்னா சரி. இங்கே நண்டை கழுவினா வந்து அந்த என்னன்னு சொல்கிறது, அந்த கழிவை என்னென்று வெளியேற்றுறதுன்றதான ஒரு கேள்வியாக இருக்கும். வெளியில் எறிஞ்சால் கூட அது காகங்கள் தூக்கி கொண்டு வந்து அடுத்த கிணறுகளுக்குள்ள போட்டு அதெல்லாம் பிரச்சனை ஆயிரும். அதனால் நாங்கள் அங்கேயே எல்லாம் வெட்டி கொடுத்துட்டு வந்துட்டோம். என்ன கொடுத்துட்டு வந்துட்டோம். நண்டு வாசம் தூக்குது. நண்டு கறி ஸ்பெஷலிஸ்ட் ஜெரின். அதோட நான் வந்து அரிசியை போட போகிறோம். எங்களோட பஜ்ஜில சமையல் வந்து வளமையாகவே இப்படி தான் நடக்கிறது.
இப்படித்தான்.
ஒரு பெருசாக ஒரு கஷ்டமே பண்ண தேவையில்லை.
மாதிரி சோறு
வதக்கல் கிதக்கல் கஷ்டம் கிஷ்டம் ஒன்றும் இல்லை. இப்போ சமைச்சோம்னா ஒரு அரை மணி நேரத்தில் எங்களோட சமையல் சரி.
முடிஞ்சிருமே.
ரைஸ் குக்கரில் அரிசியை போட்டோமா, கறியை தூக்கி அதில் வச்சோமா சரி.
ஆ,
அதுக்கு பிறகு சாப்பிட்டுட்டு எங்களோட தம்பியை வந்து அடுத்த இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகணும்.
இதே வேலை எனக்கு அவனை கொண்டு
அவனுக்கு முதலாவதாக ஊசியை போடணும்.
ஊசி போடுவோம்.
குளிக்க வார்த்து காஞ்சி கொண்டிருக்கிறான். குளிச்ச வார்த்தா பிறகு ஆள் குளிர் காயிறார். கொஞ்சம் காஞ்சா பிறகு தான் வந்து கொண்டு போகணும். மற்றது வந்து ஊசி போட்டால் ஏற்கனவே நீங்கள் கேட்டுக்கலாம், ஏற்கனவே ஊசியை போட்டுட்டு வீட்டை கொண்டு வந்துருக்கலாம். வந்து ஊசி போட்டால் 3 நாளைக்கு குளிக்க வாக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, தெரியுமா உனக்கு?
தெரியுது, என்ன தெரியாது.
அப்போ அந்த காரணத்துக்காகத்தான் நாங்கள் குளிக்க பார்த்துட்டு அளவு ஊசி போட வந்து கூட்டிக் கொண்டு போக போகிறோம். ரைட்.
உள்ளி கூட போடணும் அது.
இன்றைக்கு உள்ளியும் இஞ்சியும் தான் இன்றைக்கு.
இது நண்டு வந்து செமிக்காத இஞ்சி உள்ளி போடாட்டி கணக்கு
உள்ளி இஞ்சி போட்டு கராம்பும் போட்டு நல்ல வாசமாக தான் இருக்க போது.
இந்த மாதிரி இருக்கும்.
நான் உள்ளதுக்குள்ளேயே கஷ்டமான ஒரு வேலையை தான் நான் பொறுப்பெடுப்பேன். அதே மாதிரி அரிசி போடுறது. இதில் வந்து பச்சை அரிசி, சிவத்த பச்சை அரிசி தான் வந்து போடுறோம்.
சோத்து பச்சரிசி நல்லா இருக்கும். இந்த மாதிரி
உடலுக்கு கொஞ்சம் நல்ல. எத்தனை சுண்டு? 3 சுண்டு வேணுமா?
காணும்.
4 சுண்டை போடுவோம்.
4 சுண்டா போடுவோம்.
4 சுண்டை போட்டு வடிவாக கழுவி தண்ணியை விட்டு ரைஸ் குக்கரில் வச்சு சுவிட்சை போட்டு விட்டால் சரி,
சோறு முடியும்.
அவ்வளோதான் நல்லது. போட்டோமா, அரிசியை போட்டோமா, மூடினமா, அப்படியோ சுவிட்சை போட்டோம்டா சரி.
இங்கால நண்டு கறிக்கு தயார்படுத்தல் நடந்துகிட்டு அது நண்டு கறி ஃபுல்லாக அவர் தான் பொறுப்படுத்திருக்கிறேன். நண்டுக்கான வதக்கிங் வேலையில் நடக்குது. மெதுவாக வதக்கவும். வதக்கிய நண்டை போட்டு பிரட்டவும்.
வதங்கணும்.
கணக்க நண்டு தானே.
அந்த கணக்கு சரியாக இன்றைக்கு ஒரு பொடி.
இன்றைக்கு ஒரு பொடி கூடுதலாக வந்து தேங்காய் பாலும் பெருசாக பாவிக்கிறேன் நாங்கள். அந்த ஒரிஜினல் ஃப்ளேவர் வரணுமெண்டாங்க நீ என்ன.
ம்
ஆனால் இன்றைக்கு பாவிச்சிருப்போமா? ஆனால் வேண்டாம்,
வழக்கமாகவே அப்படிதான்.
இப்படி இடையிடையில சொல்லி சமாளிச்சு விட்டுறோம். நன்கு அவிந்த பின் தூள் போட்டு அப்படியோ மிக்சிங் பண்ணி வைத்துட்டு சின்ன ஹீட்டில் அவிய விட்டு இறக்கி விட்டால் சரி. இன்றைய மதிய உணவு தயாராகி விட்டது. அவரை குளிப்பாட்டிட்டு வர எல்லாம் போட்டுட்டு போக சரி. இங்கால சோத்த பச்சை அரிசி, அதோட நண்டு கறி எப்படி இருக்குன்னு பாருங்க. ஜெருன்னு வச்சு நண்டு கறி, உள்ளி வாசம் எல்லாம் அப்படியே தூக்குதா. இதான் சாப்பாடு. சிறிது சோறை எடுத்துக்கொள்ளவும். நறுத்து தான் சாப்பிடணுமே. சம்பா சோறு சாப்பிட்றத விட ஆனால் இந்த சோறுகள் நல்லம் என்று சொல்கிறவ. சிறிது எடுத்துட்டு நண்டு குழம்பு பெருசாக இல்லை, பிரட்டி எடுத்தபடியாக இவ்வளவு சோத்துக்கு நண்டை இப்படி வைக்கணும். குழம்பு தான் தேவை. நண்டு கூட வந்துட்டு அப்படியோ எடுத்து இப்படி போடணும். இவ்வளோ தான் சாப்பாடு, சிம்பிள். அப்படியோ பிணையவும். இதுக்கு வெங்காயம் எடுக்கணும். வெங்காயம் எடுத்தால் தான் இனிமேல் அந்த மாதிரி. ரெண்டாயிரம் ரவுண்ட் போகுது ஆள். நல்லா சாப்பிட்றான்னு உடம்பு வைக்குது இல்லையேண்டா? ஆ தெரியலே.
தெரியலையே.
சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நோ கமெண்ட்ஸ். என்ன இது ரெண்டாவது ரவுண்ட்.
ஆ.
இவர்கிட்ட சமைச்சால்ட்டே கேட்கல, மிக்சியில் நடக்குது.
இங்கே எல்லாம் மிக்ஸில் நடக்குது.
பானும் குழம்பும் அது வேறு லெவலாக இருக்கும்.
பானும்
இதில் 2-3 நண்டு சேர்த்து கிடக்கு. இதுதான் எங்களுடைய சாப்பாடு. என்ன
வழக்கமாக அப்படிதான்.
நேசமணி நாங்க சாப்பிட்டா மட்டும் போடாது. நேசமணி குளிச்சுட்டு ரெடியா நிக்கிறான் பொடியனா. சரி சரி சரி, சமைச்சாச்சு சமைச்சாச்சு. அச்சோ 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 அச்சோ, ஆளுக்கு சந்தோஷமா சாப்பிட்டு சாப்பிடு.
ம்.
ஆமா, கடும் பசியில தான் இருந்திருக்கிறாரு. எவ்வளோ பசியில் இருந்திருக்குன்னு ஆளுக்கு நாங்கள் நண்டு தசை எல்லாம் எடுத்து அப்படியே பிணைஞ்சி சாப்பிட்டா கொடுப்போம். சின்ன ஆள் தானே. அந்த சந்தையில் எவ்வளோ இதாக இருந்திருப்பான். போட்ட உடனே எல்லாம் அவ்வளோ. அப்படியே அப்படியே சாப்பிட்டு சாப்பிடு. தம்பியா கடும் பசியில தான் இருந்திருக்கிறேன்டா. அப்பயே நான் போத போட்ட பிஸ்கெட் சாப்பிடல. ஆள் வந்து மார்க்கெட்ல ரெண்டு ரெண்டு மச்சம் போட்டா தான் சாப்பிட்றான்.
மச்சம் அதான் அதான் அதான்.
டேய், நீ எங்களை விட ஓவர்டேக் பண்ணிடுவா. என்ன பண்ணுவோம்? வாரம் வாரம் இல்லை வாரம் போறோம். ரெண்டாயிரம் ரவுண்ட் டேய், அவர் பிஸி, அவர் காலை எடுத்துட்டா. நாங்க வடிவா பிணைஞ்சு கொடுப்போம்டா. ஆள் வந்து காலை தான் பிடிக்கிறான். இந்த இந்த நேசமணி, இந்த இந்த
அவன் பார்த்து இப்போ தான் பார்த்துருக்கான் அவன். வைங்க அதில் வருவான்.
இந்த
சின்ராஸ் போடா.
கடும் பசிலாம் இருந்தேன் நான் போயிட்டான். ஓடியா ஓடியா சாப்பிடு.
நண்டு போதில்லாமல் சாப்பிட்றான்.
அப்பா காட்டி ஏண்டா காட்டி தானே. பாவம், இந்த சின்ன வயசுலேயே அப்பா அம்மா இல்லாமல் எவ்வளோ யோசிப்பானே. என்ன எங்களை மனுஷருக்கு இருக்கிற மாதிரி தானே மிருகங்களுக்கு உணர்வுகள் இருக்குது. ஆனால் அவைகளுக்கு வந்து வாய் மட்டும்தான் இல்லை, மற்றபடி என்ன உணர்வுகளும் இருக்கும். நாங்கள் அழுதா வந்து கவலையாக பார்க்கும், நாங்கள் சிரித்தா சந்தோஷமாக இருக்கும், எங்களை பார்க்க ஒரு சந்தோஷம் கொண்டு வரும். அது மாதிரி தான் இதுகளுக்கும். சரி, இனி எங்களோட தம்பி தொடருவான். தம்பி அடுத்ததாக ஆஸ்பத்திரியை கூட்டிக்கிட்டு போகணும்.